சொன்னானா மாமா?
நிறைய கண்ணாடி வளையல் சத்தம் என் கனவுல நீ கன்னத்துல. நல்லா இருக்கா?
நம்ம சின்ன வயசுல எல்லாம் எப்படி பண்ணுவோம் அந்த பத்து.
சிவானி என்ன பண்றீங்க? சமையல் செய்றீங்களா? எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. அங்க பார்த்து சொல்லுங்க, அம்மா பார்த்து ஹாய். என்ன பண்றீங்க? Welcome to ஸ்ரீவாணி சமையல்.
ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா என்ன பண்றீங்க? மியாக்கு மியா என்ன பண்ணுது?
சாப்பாடுக்கு வெயிட் பண்ணுது.
மியாக்கு என்ன செய்ய போறீங்க? சமையல் செய்றீங்களா? சரி செய்யுங்க. சமையல் எப்படி செய்யணும் ஸ்ரீவாணிமா?
ஒரு குட்டி லைக் போட்டுருங்க.
ஆ, அடுப்பு பற்ற வச்சிட்டிங்களா? அடுப்பு பற்ற வைங்க ஃபர்ஸ்ட்டு. ஆ, அடுப்பு பற்ற வைங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு அப்புறமா தான் சமையல் செய்யணும்.
அந்த அடுப்பை காட்டுல பத்த வைக்கிறா.
ஐயோ சூடாகுதான், ஐயோ சூடாகுதான். நானா என்ன சாப்பாடு செய்யறேன் ஸ்ரீவாணிமா? சியாவா?
ஷியா பாட்டு பாட்டா?
சரி. ஐயோ கொட்டிக்கிச்சான் சமையல்லாம்.
ஐயோ கொட்டிக்கிட்டான்.
வா
ஆ, எங்கே கொட்டிக்கிச்சு சாமி? ஆ, இந்தா புடி, புடிங்க. ஆ, போதுமா? ஆ சரி.
என்னண்ணா பண்றீங்க? அப்பளம் செய்றீங்களா?
பாருங்க, ஸ்ரீவாணிக்கு அடுப்பெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோங்க அவங்க சமையல் செய்யறதுக்கு.
என்னென்ன இருக்குது பாருங்க. அடுப்பு, தவளை,
அடுப்பு, தவளை, காய் சீவல் எல்லாமே இருக்கு.
சேரு எல்லாமே.
சேர் வந்து தண்ணி குடம் வைக்கிறதுக்கு, அது
ஒன்று ஒன்றா சொல்லு.
குட்டி சேர் வந்து தண்ணி குடம் வைக்கிறதுக்கு.
Tea tea cup tea cup எங்க?
அது வேற ப்ராடக்ட் அது.
அது வேற ப்ராடக்ட்.
ஆமா ஆமா,
அதெல்லாம் நெக்ஸ்ட் எபிசோட்ல நாங்கள் கண்டிப்பாக காமிக்கிறோம். இப்போதைக்கு சமையல் வீடியோ
இது வந்து சில்வர் சில்வர் சாமான்ல வந்து சமையல் செய்யறாங்க ஸ்ரீவாணி பாப்பா. இல்ல அந்த அப்பளம் வரக்க எடுத்துன்னு வந்தா அவ பாட்டுன்னு சாப்பிட்டுக்கிறான் மீன்.
நல்லா இருக்கா?
நம்ம சின்ன வயசுல எல்லாம் எப்படி பண்ணுவோம் அந்த பச்சை அப்பளம் எடுத்து சாப்பிடுவோம். அதே மாதிரிதான் எல்லா குட்டிஸும் அப்படிதாங்கிறாங்க.
பூனை எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுது சாப்பாட்டுக்கு. சாப்பாடு ஊட்டினியா ஃபஸ்ட்டு?
பூனைக்கு கொடுக்கல,
ஆ குடு.
பூனைக்கு பூனை உன்னையே பாக்குது பேர். ஸ்ரீவாணிமா பூனை உன்னையே பாக்குதுமா, பூனை கொடுக்கல, கொடுக்க மாட்டேன். ஐயோ கொடுக்க மாட்டானா, எல்லாத்தையும் அவ வாயில போட்டுக்கிறா.
ஆ பூனைக்கு ஆ ஓகே. ஆ வை. கொஞ்ச நேரம் வச்சிருந்தா தானே பூனை சாப்பிடும்.
இல்ல அவசரம்
நீயே சாப்பிட்டுருந்தா எப்படி அது?
இல்லையா?
போதுமா? இல்லையா? அப்பளம் போட்டியா? அப்பளம் போட்டு இப்போ சமையல் செஞ்சுட்டு அப்பளம் சாப்பிட்டுங்கிறியா? ஆ, பூ பூனைக்கு குத்தியா? பூனைக்கு கொடு. தட்டில் வச்சு பூனைக்கு கொடு. தட்டில் வச்சு பூனைக்கு கொடு. தட்டில் வை. அந்த தட்டில் இல்லைண்ணா, வேற தட்டில் வை. வேற தட்டில் ஒன்று எடுத்து வச்சுட்டு பூனைக்கு கொடு. ம் கொடு, பூனைக்கு கொடு. ஆ சாப்பிடு சாப்பிடுன்னு சாப்பிடு, பூனை சாப்பிடுன்னு. சாப்பிடலன்னா போடு ஒன்று, தலையிலே ஒன்று போடு. போடு, சாப்பிடு சாப்பிடுன்னு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சமையல் சூப்பராக செஞ்சிட்டியா? பூனை தான் சாப்பிடலையா? ஆ ஓகே. ஆ ஆ சார் கொடுக்குறாளாம் கொடுக்குறாளாம். சரி நானா நானா இந்த வீடியோ முடிச்சிடலாமா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாமா? ஆ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ தான் சொல்லுவியா? ஆ சொல்லு. ஆ
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய். ஆ நீயே சொல்லு.
சொன்னானா மாமா, தாத்தா, ஆயா, அண்ணா, அக்கா எல்லாருக்கும் பாய். நீங்க சொல்லுங்க, எல்லாருக்கும் பாய்.
பாய் சொல்லு. அல்ல பாய். முத்தா குத்துறா அவங்களுக்கெல்லாம். ஒரே ஒரு முத்தா கொடு. ஆ ஓகே.
அப்படியே மறக்காம ஸ்ரீவாணி கையில அந்த வளையல் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
சரி நானா ஒரே ஒரு பாட்டு, லாஸ்ட்ல ஒரு பாட்டு பாடிடலாமா?
ம் தோ.
கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ தாரியடி கன்னத்துல முத்தம், இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம், நீ அசத்துறியே இந்தி பட ஹீரோ நீ ஆட்டம். ஏய் போடே, கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ கன்னத்துல தாரிய முத்தம், இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம், நீ அசத்துறியே இந்தி பட ஹீரோ நீ ஆட்டம். பாய்.
ஏ.